வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ப்ராக்கோலி சாப்பிட்டோம்னா புற்றுநோயை தடுக்கலாமா? வாங்க பார்க்கலாம். சமீபத்திய ஆய்வு ஒண்ணுல ப்ராக்கோலி வாரம் 3 தினம் சாப்பிட்டோம்னா பல்வேறு புற்றுநோய்களை தடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர் சாப்பிட்டாலும் அதே பலனை தருது அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பிராக்கோலியில இருக்கிற ஒரு குறிப்பிட்ட பொருள் புற்றுநோயை உருவாக்கக்கூடிய ஆபத்தை விளைவிக்கிற மூலக்கூறுகளை வரவிடாம தடுக்குது. புற்றுநோய் அப்படின்னா டைப் 2 சக்கரை வியாதி, இதய நோய்களையும் வரவிடாம தடுக்குது. நோய் எதிர்ப்பு சக்திகளை ஊக்குவிக்கிற காய்கறிகளை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிராக்கோலியை அரை வேக்காடு வேக வச்சோ அல்லது பச்சையாவோ சாப்பிட்டோம்னா அதோட முழு சத்துக்களும் நம்மளுக்கு கிடைக்கும். இதுல இருக்கிற சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் உடல்ல உண்டாகிற பிரச்சனைகளை துரிதமாக ரிப்பேர் செய்யுது. ஆனா ஒரு நாள்ல சாப்பிட்றதோட உங்களுடைய டயட் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. எந்த காய்கறிகளுமே தொடர்ந்து சாப்பிடணும். அப்பதான் நம்மளோட ஆரோக்கியமும் நிலைச்சிருக்கும். பிராக்கோலியில இருக்கிற சத்துக்கள். பிராக்கோலியில மற்ற எல்லா காய்கறிகள்ல இருக்கிறத விட அதிக அளவு விட்டமின் சி இருக்கு. இது முழுவதும் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட். எந்தவித ஆபத்தா இருந்தாலும் சரி புற்றுநோயை தடுக்கிற மகத்துவத்தை கொண்டிருக்கு. பிராக்கோலியில விட்டமின் ஏவும் vitamin B1, B6, vitamin E மற்றும் மிக முக்கிய தாது சத்துக்களான மக்னீசியம், பாஸ்பரஸ், ஒமேகா 3 இதெல்லாம் இருக்குது. பிராக்கோலி எளிதில் ஜீரணமாயிடுற காய். இதை சாப்பிட்டோம்னா கண் பார்வை அதிகரிக்கும், கொழுப்பை கட்டுப்படுத்தும். பிராக்கோலியில அதிக அளவு கால்சியம் இருக்குது. இது எலும்பு மற்றும் பல் வளர்ச்சிக்கு உதவி செய்யுது. ரத்தத்தை கஷ்டப்படுத்துது, அதிக நார் சத்து இருக்குது, இதயத்தையும் பாதுகாக்குது. நிறைய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.